TNPL cricket போட்டியில் சேலம் அணியை 4 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி மதுரை அணி வெற்றி பெற்றது. வாழப்பாடியில் உள்ள கிரிக்கெட் ஃபவுண்டேஷன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் SKM Salem Spartans அணி மற்றும் மதுரை பேந்தர்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்தின. இதில் டாஸ் வென்ற சேலம் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. சேலம் அணி தரப்பில் அதிரடியாக விளையாடிய கவின் 70 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். மற்ற வீரர்களும் அணிக்கு தங்கள் பங்களிப்பை வழங்கிய நிலையில் சேலம் அணி முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 180 ரன்கள் குவித்தது. இதனைத் தொடர்ந்து 181 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மதுரை அணி களமிறங்கியது. மதுரை அணி சார்பில் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய லோகேஷ்வர் 69 ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து அணியின் மற்ற வீரர்களும் சிறப்பாக ஆடிய நிலையில் 19.3 ஓவர்களில் மதுரை தனது வெற்றி இலக்கை அடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.